கேள்விகளெல்லாம் ஆய்வுலகில் வேண்டுமானால் வரவேற்கப்படலாம். ஆனால் இவற்றை பெண் எழுப்பும் போது தந்தை வழி சமூகம் ரசிப்பதில்லை. சமூகத்தில் நிகழும் சம்பவங்களுக்கு எதிராக முன்வைக்கப்படும் கேள்வி கூட ஆணின் ஆதிக்கத்திற்கு எதிரான கேள்வியாகவே அர்த்தப்படுத்தப்பட்டு எதிர்வினை நடப்பதை சுகந்தி சுப்பிரமணியன் வெளிப்படுத்துகின்றனர். நான் போகின்ற பாதையெல்லாம் பெண் என்று பயமுறுத்தும் எல்லோரும் என் குழந்தை தவிர. ரேஷன் கடையில் சர்க்கரை எடை குறைந்த காரணம் கேட்டதும், ரேஷன் கடையில் சர்க்கரை எடை குறைந்த காரணம் கேட்டதும் பாமலின் டின்னுக்கு எழுதியவன் அதை அடித்து ஸ்டாக் இல்லை என்றான்.
2 மணித்துளிகள், 2 மணித்துளிகள்.
பாமலின் டின்னு பெண்ணுக்கு என்ன கேள்வி என்றான். இன்று வரை தொடர்வதை மதுரை மீனாட்சியை கேள்வி கேட்பதன் வழி உணர்த்துகின்றார் மீனாட்சி. மதுரை நாயகியே மீனாட்சி தாயே, மதுரை நாயகியே மீனாட்சி தாயே, படியேறி நடை தாண்டி குளம் சுற்றி கிளி பார்த்து உன்னருகே ஓடி வரும் உன் மகளை உன் மகனே வழிவம்பு செய்கின்றான். கோயிலிலும் காப்பில்லை உன் காலத்தில் அழகினி எப்படி உலா போனாய், உன் காலத்தில் அழகினி எப்படி உலா போனாய். பெண்ணுடல் என்பது ஒரு நுகர்வு பொருள், உடைமை பொருள், துய்ப்பதற்குரிய பொருள் என்ற கருத்தாக்கம் காலம் காலமாக தொடர்ந்து வருவதற்கு பின்வரும் வெள்ளி விதியார் பாடலுக்கு முன்பும் பின்பும் இலக்கியங்களில் ஏராளமான சான்றுகள் உண்டு. கன்றும் முன்னாது கலத்தினும் படாது நல் ஆண் தீம்பா நிலத்து உட்காங்கு எனக்கும் ஆகாது என் ஐக்கும் உதவாது பசலை உணியர் வேண்டும் திதலை அல்குல் என் மாமை கவினே. பெண்ணுடல் மீது ஆண் செலுத்தும் அதிகாரத்தை பெண் உடைக்க முற்படுகையில் ஏற்படும் விளைவை தர்மினி பின்வருமாறு பதிவு செய்கின்றார். நறுமணம் வீசும் பூக்கள் என்றும் மீன் என்றும் மான் என்றும் சொல்வர். நிலவென்றும் கனிகளை காய்களை உவமித்தும் பாடுவர். பொய்கள் வாய்களில் வழிய வழிய, பொய்கள் வாய்களில் வழிய வழிய அவளுடலை புகழ்வார்கள். கசந்து போன வார்த்தைகளை குப்பையில் தள்ளி உயிரினங்களில் நான் ஒரு மனுஷி என்றாள். தனதுடலை தழுவிக்கொண்டு பெயர் சொல்லி பாடினாள். வருணனைகள் மறுதளிக்கப்பட்ட சினத்தில் தங்கள் பேனா முனைகளை கூர் செய்து உதடுகளை தைத்திடவும் தங்கள் எழுதுகோள்களினால் விரல்களை உடைத்திடவும் சபதம் செய்து பவித்திரமும் பண்பாடும் பரப்பதாக பரிதவிப்பார்கள். சமூக உறுப்பினர்களாக ஆணும் பெண்ணும் இருந்தாலும் பண்பாட்டு சீர்குலைவு ஏற்படும் போதெல்லாம், கலாச்சார சீரழிவு நிகழும் போதெல்லாம், பாரம்பரிய பெருமை சிதைக்கப்படும் பொழுதெல்லாம் பெண் மட்டுமே எப்பொழுதும் காரணியாக்கப்படுகின்றாள் என்பது இங்கு நினைவில் கொள்ளத்தக்கது. கல்வி அறிவும் பொருளாதார தற்சார்பும் கிட்டும் பொழுது ஆண் சார்பு, பாலியல், குடும்பம், சமூக பண்பாடு குறித்த தெளிவும் அழகியல் குறித்த மறு பரிசீலனையும் கிட்டுகின்ற பெண் புதிய வாழ்வின் சுதந்திர கீதத்தை இசைத்து கழிப்போம் வாருங்கள் தோழியரே என புதியதோர் உலகம் செய்ய புறப்படுவதை கவனப்படுத்துகின்றார் சிவரமணி.
இவ்வாறு ஆண் பெண் என்ற ஏற்றத்தாழ்வான பாலின வரிசையில் கீழ்த்தட்டில் நிறுத்தப்பட்டுள்ள பெண்ணின் செயல்பாடுகள் உடலியல், பொருளியல், பாலியல் மற்றும் உளவியல் காரணங்களால் வரையறை செய்யப்படுவதும் பெண்ணின் இருப்பு எல்லைக்குட்படுத்தப்படுவதும் பெண் கவிஞர்களால் நன்றாகவே உள்வாங்கப் பெற்று காத்திரமாகவே விமர்சிக்கப்படுகின்றன என்பது இக்கட்டுரை வழி தெளிவு. நன்றி.
பெண்ணிய பார்வையிலே இற்செறிப்பு என்ற தலைப்பிலே இதுவரை பேசிய முனைவர் மலர் அவர்களுக்கு நன்றி. வினாக்கள் ஏதும் இருந்தால் வரவேற்கப்படும்.
திருவள்ளுவர் ஒரு புரட்சியாளர் என்று சொல்லுகின்ற வகையிலே சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் தம் நிறை காக்கும் காப்பே தலை. ஆய்வாளருக்கு இது உடன்பாடுதானா?
நிச்சயமாங்க ஐயா, எந்த ஒரு பெண்ணும் தன்னைத்தான் தான் பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
இன்றைய காலகட்டத்தில் எல்லாம் மாறிட்டு வருது. எல்லாரும் நிறைய பெண்கள் வந்து படிப்புல முன்னேறி இருக்கிறாங்க. ஆண்கள் காட்டிலும் பெண்களும் அதிகமாக படிச்சிருக்காங்க. இன்ஜினியரிங் காலேஜ்ல எங்க போனாலும் பெண்களும் வந்திருக்கிறாங்க. நிலைமையே மாறி போச்சு. இங்க சொன்னதுக்கெல்லாம் காரணம் பொருளாதாரத்துல அவங்க வந்து ஆண்களை சார்ந்திருந்த காலம் அது. இப்பொழுது காலம் கட்டாயம் மாறிவிட்டது. அதனால இதெல்லாம் கொஞ்சம் ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்னால பொருத்தமா இருந்திருக்கலாம். இன்னுமே அப்படி
இல்லைங்க ஐயா, இல்ல, நாங்க பணியிடத்துல கூட அந்த வேறுபாட்டை உணர்றோம். நானும் எனக்கு இணையாக இருக்கக்கூடிய ஆண் பேராசிரியரும் பணிபுரியக்கூடிய இடத்துல கீழ்நிலையில இருக்கக்கூடிய பணியாளர்கள் கூட எங்க இருவருக்கும் ஒரே மாதிரியான மரியாதை தருவதில்லை. ரெண்டு பேரும் ஒரே கேடர்ல தான் இருக்கிறோம். ஆனா வந்து நான் பெண், அவர் ஆண், அவ்வளவுதான். அந்த வேறுபாட்டை வந்து நாங்கள் தான் உணர முடியும். படித்திருக்கிறோம், வேலைக்கு வந்திருக்கிறோம், நிறைய சுதந்திரங்கள் வாங்கியிருப்பதாக தெரிகிறது. ஆனால் இன்னும் முழு சுதந்திரம் எங்களுக்கு கிடைக்கவில்லை.
ஒரு புதுமணமான பெண்களை பாத்தீங்கன்னா முதல்ல கணவன் வந்து ரொம்ப விரட்டிட்டு இருக்க மாதிரி தெரியும். கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா எங்க வெளியில போறதுக்கும் ஒரு மனைவிட்ட அவர் வந்து ஒரு யோசனைன்னு கேட்கிற மாதிரி கேட்கிற நிலைமை உண்டாகும். அது இது காலம் கொஞ்சம் காலம் கடந்தது. நீங்க கொஞ்சம் மேல நிலை எய்யும் போது அதெல்லாம் சரிப்பட்டு விடும்னு நினைக்கிறேன் நான்.
இல்ல, நான் மேல போனாதான் எனக்கு மரியாதைன்னு அப்படி இல்லையே. நான் பெண், நீங்கள் ஆண், அவ்வளவுதான். இருவரும் சமமானமா சரிசமமான ஒரு உயிர்கள் தானே. நான் மேல போனாதான், ஒரு முதல்வர் ஆனாதான், ஒரு இயக்குனர் ஆனாதான் என்ன மதிக்கணும்ன்றது போது எனக்கு அவமானம் இல்லையா அது?
ஒருவேளை உங்க கூட வேலை பார்க்குறவர் கொஞ்சம் சீனியரா இருக்கலாம் இல்லையா, கொஞ்சம் அது எப்படி நினைக்கிறேன். அதனால அவருக்கு அதனால மரியாதை இருக்கலாம். அது மட்டும் இல்லாம
இல்லைங்க ஐயா, நிச்சயமாக இல்லை. நிச்சயமாக. ஏன்னா நான் பணியிடங்கள்ல பல நேரங்கள்ல பல இடங்கள்ல வெளியில நாங்கள் உணர்வதைத்தான் நிச்சயமாக எல்லா பெண்களின் குரலாகவும் இது இருக்கும். பணியிடங்களுக்கு செல்லக்கூடிய பெண்களின் குரலாகவும் இருக்கும்.
இந்த இற்செறிவுங்கிறது இப்போ வந்து நமக்கு அது எப்படி அதை மாத்தணும்னு சொல்றீங்களா? அது நமக்கு தேவைதானா? அதனால நம்ம வந்து இப்போ நம்ம இதே வந்து அதை பெருமையா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இறைவன்ல பெண் பாதி கொடுத்துருக்கா நிறைய சொல்லிக்கிட்டே வர்றோம். அப்ப வந்து இற்செறிவுங்கிறது வந்து நம்முடைய பண்பாடா, அது வேண்டாங்கிறீங்க?
இல்ல, பண்பாடு இல்ல, அத ஒரு பண்பா பெண் வந்து மதிக்கப்படணும்.
எல்லா விதத்திலையும் பெண்ணை காரணம் காட்டி வெளியில செல்வதெல்லாம் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி சொல்லி அவளை இருத்துவதை விட அவளோட திறமைக்கு மரியாதை. ஏன்னா எந்த இடத்துக்கு போனாலும் எங்களுடைய காவல் எங்கள் கையில் இருக்கிறது என்று திருவள்ளுவரே சொல்லிவிட்டார்.
அந்த விளக்கினதை வச்சு நான் பார்க்கும்போது என்ன அப்படி உங்களுக்கு சொல்லணும்னு எனக்கு தோணுச்சுன்னா, அந்த இச்சரிப்புங்கிறது அவங்க அந்த சங்க காலத்திலையும் அதை தொடர்ந்து வர்ற காலகட்டங்களையும் இருந்த அந்த பழக்க வழக்கங்களை தான் அவங்க சொல்லிக்கிட்டு வந்தாங்க. ஆனா இப்ப இருக்கா இல்லையாங்கிற ஒரு கேள்விக்கு நம்ம வரும்போது இப்பயும் இருக்கு. அதை நான் 100% நான் சொல்ல வர்றேன். இப்ப வேணா நம்ம சொல்லலாம், கல்வியில வந்து பெண்களோட சதவிகிதம் ஜாஸ்தி இருக்கு, அதெல்லாம் வந்திருக்காங்க பண்ணி. நான் கேக்குறது கல்வியில வேணா கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கலாம். ஆனா பணிபுரியும் சதவீதத்தின எடுத்து பாத்தீங்கன்னா ஆண்கள் தான் அதிகமா இருக்காங்க, பெண்கள் கம்மியா தான் இருக்காங்க. அதோட இல்லாம பெண்கள் இங்க ரெட்டிப்பு செய்யறாங்க. ஏன் சொல்றேன்னா, அதிக சுமை, வீட்டிலையும் வேலை பார்த்து வெளியிலும் வேலை பார்த்து மற்ற பல பொறுப்புகளையும் சுமந்து கொண்டு இச்சரிப்புங்கிறத ரெட்டிப்பு செய்யறாங்கன்னு தான் நான் சொல்ல முடியும் எனக்கு. நன்றி, வணக்கம்.
அமர்வுகளிலே நான் சென்றிருந்தேன். அங்கே என்னுடைய கருத்தை பதிவு செய்ய முடியவில்லை. கண்டிப்பாக இப்பொழுது நான் பதிவு செய்து ஆக வேண்டும். ஏனென்று கேட்டால், இன்று ஆணோ பெண்ணோ, ஆணுக்கென்று சில இயல்புகள் இருக்கு, பெண்ணுக்கென்று சில இயல்புகள் இருக்கு. இவர்களுடைய முன்னேற்றத்திற்கு அவர்கள் தடையாக இருந்தாலோ, இவர்கள் ஒருவர் ஒருவரை இழிவுபடுத்தினாலோ, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கண்டிக்கத்தக்கதுதான் ஒன்று. இரண்டாவதாக இல்லைங்க, இரண்டாவதாக பார்த்தீர்களானால் இன்றைக்கு பாத்தீங்கன்னா அடிமட்டத்தில் உள்ள சில பெண்கள் வந்து ரொம்ப மிகவும் பாடுபட்டு சம்பாதித்து குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கெல்லாம் வந்து இதெல்லாம் பத்தி சிந்திக்கிறதுக்கு நேரம் இல்லைங்க அவங்களுக்கு. இன்னொரு பக்கத்திலே பார்த்தால் மேட்டுக்குடி மக்கள் எல்லாம் பார்த்தீர்களானால் இந்த நடை உடை பாவனைகளை எல்லாவற்றையும் மாற்றிக்கொண்டு தாறுமாறாக தெரிவதை நாம பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இடையில ஒரு நிமிடம்
இருங்க இருங்க, நான் சொல்லி முடித்து விடுகின்றேன். இதை வந்து நாம ஒத்துக்கொண்டு தான் ஆக. சரிங்க ஐயா, சரி சரிங்க. இல்ல அதாங்க, இல்ல அவங்களுக்கு நான் சொல்லி ஆகணும் அதுக்காக. அப்படி ஒன்று இருக்கு. நடுத்தரத்து மக்களை பார்த்தீர்களானால் இதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் இதுல கொஞ்சம் சேரலாமா இதுல கொஞ்சம் சேரலாமா என்று போய் கொண்டிருக்கிறார்கள். எனவே பெண் அடிமை அப்படின்னு அதை மட்டுமே ஒரு பக்கமா பார்த்து கொண்டிருக்காமல் இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம் அப்படின்றத பார்த்து நம்ம கிட்ட உள்ள குறைகளை போக்குறதுக்கு இன்னைக்கு வந்து அன்னைக்கு ஒரு ஆசிரியர் சொல்றாரு, யாருமா வந்து உங்களை வந்து அசிங்கமா ட்ரெஸ் போட்டுட்டு வந்து நடிக்க சொல்றா, இது பண்ண சொல்றாங்க, காட்சி விளம்பரத்தை பார்க்க முடியுதா? இன்னைக்கு பெண்கள் தானே போடுகிறார்கள்.
போட வைப்பது ஆண்கள். அதனால இந்த விவாதத்தை நிறுத்திக்கலாம். நாம இந்த விவாதத்தை நாம் நிறுத்திக் கொள்ளலாம்.
போடக்கூடாது, நிறுத்திக் கொள்ளலாம்.